நிறைய விரத முறைகள், பூஜை முறைகளை பத்தி நம்ம பேசுறோம்.
ஆமா.
அந்த வகையில இப்ப வர இருக்கின்ற கேதார கௌரி விரதம், அது என்றைய தினம் வருது, அதனுடைய சிறப்புகள் என்ன, அந்த பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு.
ம். கேதார கௌரி விரதம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மறுநாள் வருது, அமாவாசை அன்னைக்கு. ஸோ திங்கக்கிழமை நமக்கு தீபாவளி அக்டோபர் இருபது, அக்டோபர் இருபத்தி ஒன்று கேதார கௌரி நோன்பு. கேதார கௌரி விரதம் கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைலாய மலையில சிவபெருமானும் பார்வதியும் ரொம்ப சந்தோஷமா பேசி கேதார கௌரி விரதம் அப்படின்னு இதுக்கு பேரு. ஸோ எப்படி சொல்றார் அவர் அப்படின்னா, நீ இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கணும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். பார்வதி தேவியார் எப்படி விரதம் இருந்தாங்க அப்படின்ற முறையும் மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க, நாம எப்படி இருக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
இப்ப புதுசா விரதம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஏதாவது உபதேசம் மாதிரி வாங்கி தான் எடுக்கணுமா மேம்?
இல்ல.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ரொம்ப சிறப்பான தகவல்களா மக்களுக்கு நீங்க சொல்லிட்டு வரீங்க மேம். நிறைய விரத முறைகள், பூஜை முறைகளை பத்தி நம்ம பேசுறோம்.
ஆமா.
அந்த வகையில இப்ப வர இருக்கின்ற கேதார கௌரி விரதம், அது என்றைய தினம் வருது, அதனுடைய சிறப்புகள் என்ன, அந்த பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க மேம்.
ம். கேதார கௌரி விரதம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு மறுநாள் வருது, அமாவாசை அன்னைக்கு. ஸோ திங்கக்கிழமை நமக்கு தீபாவளி அக்டோபர் இருபது, அக்டோபர் இருபத்தி ஒன்று கேதார கௌரி நோன்பு. அக்டோபர் அந்த கேதார கௌரி நோன்புக்கு மறுநாள் நமக்கு வந்து கந்த சஷ்டி ஆரம்பிக்குது. ஸோ லைனாக வந்து எல்லாருக்கும் பூஜை கோவிலுன்னு ஓடுறதுக்கே சரியாக இருக்கும். இந்த கேதார கௌரி விரதம் எல்லாருக்கும் கிடையாது, அது இருக்கிறவங்க தான் எடுப்பாங்க, வரலட்சுமி நோன்பு மாதிரி. இந்த கேதார கௌரி விரதம் கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைலாய மலையில சிவபெருமானும் பார்வதியும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கக்கூடிய டைம்ல பார்வதி தேவி என்ன பண்றா, தன்னுடைய சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியாமல் சிவபெருமான் கண்ணை போய் மூடிடுறா. ஸோ சிவபெருமான் கண்ணை மூடின உடனே அப்படியே உலகமே ஸ்தம்பிச்சு நின்று போயிடுது. ஸோ பறவைகளுக்கு எல்லாருக்குமே அப்படியே உயிரே இல்லை, மூச்சு நின்ன மாதிரி நின்றுடுறது. உடனே சிவபெருமான் வந்து கையை எடுத்துட்டு கோபமா சொல்றார், இந்த ஒரு க்ஷணம் நீ இது பண்ண அந்த தவறு வந்து நீ பூலோகத்திற்கு போ, அதுக்கான பிராயச்சித்தத்தை தேடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பூலோகத்துக்கு அனுப்புறார். ஸோ கைலாய மலையில கவலையோட இருந்த பார்வதி தேவி அப்படியே இறங்கி வரும்பொழுது கேதார்நாத் இப்ப இருக்கு இல்லையா, அந்த கேதாரம் அந்த இடத்துக்கு அவ வரா. வரச்சி அவளுடைய குரு வந்து அங்க இருக்கார். வந்து அவர் பேரு கௌதம மகரிஷி. இந்த கௌதம மகரிஷியோடைய குடில் அங்க இருக்கு.
அப்போ பார்வதி கேட்குறா, இந்த மாதிரி நான் வந்து கண்ணை மூடிட்டேன், சிவபெருமான் என்னை கோச்சுன்ட்டார், ஸோ என்னுடைய அருமை அவருக்கு தெரியணும், என்னை வந்து பிராயச்சித்தம் பண்ண சொன்னார், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, இதை பாரு என்ன அழகான வயல்வெளி இங்கே இருக்குது, இதில் நீ வந்து சிவலிங்கம் பிடிச்சி வச்சு நீ பூஜையை பண்ணு, சிவபெருமானுக்கு எப்படி அதை பூஜை பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம மகரிஷி பார்வதி தேவிக்கு இந்த விரதத்தை பற்றி சொல்கிறார். ஸோ கேதார மலையில அவன் இந்த விரதத்தை கௌரி எடுத்து பண்ணதுனால கேதார கௌரி விரதம் அப்படின்னு இதுக்கு பேரு. ஸோ எப்படி சொல்றார் அவர் அப்படின்னா, நீ இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்கணும், இருபத்தி ஒரு நாட்கள் நீ அரிசி உணவு சாப்பிடக்கூடாது, அன்னம் உண்ணக்கூடாது, பழ வகைகள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இந்த இருபத்தி ஒரு நாட்கள் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி முடியறது இல்லையா, நவராத்திரி முடிஞ்சு அந்த தசமி திதியில ஆரம்பிக்குது. ஸோ அன்னையிலிருந்து இந்த இருபத்தோரு நாள் கணக்கு எடுத்தீங்கன்னா இந்த ஐப்பசி ஐ இந்த ஐப்பசி அமாவாசை வந்து வந்துடும் கணக்கு. ஸோ அவர் வந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீ இந்த மாதிரி பூஜை பண்ணு அப்படின்னு சொல்றார். எப்படின்னா, சிவலிங்கத்தை பிடித்து வைத்து இருபத்தி ஓரு நூல், அதுல இருபத்தி ஓரு முடிச்சு போட்டுக்கணும்னா, அதனாலதான் நம்ம நோன்பு கயிறு கட்டிக்கிறோம் கயிறுல. ஸோ இருபத்தி ஒரு நூலு இருபத்தி ஒரு முடிச்சு போட சொல்றார் குருநாதர். அதுக்கப்புறம் அதை என்ன சொல்றார், நீ கலச ஸ்தாபனம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த கலசத்துல இருபத்தி ஒரு நூல் நம்ம கட்டணும், இருபத்தி ஒரு முடிச்சு அதுல போடணும். ஸோ ஒரு நூல் கட்டி ஒரு முடிச்சு, ஒரு நூல் கட்டி ஒரு முடிச்சு அந்த மாதிரி போடணும். அதற்கு பிறகு அந்த கலசத்தை வந்து நீங்க நீர் நிரப்பலாம், இல்லை அரிசி நிரப்பலாம். கலச ஸ்தாபனம் வந்து நம்ம அன்றைய நாள் சூரிய உதயத்திற்கு முன்னாடி பண்ணணும். ஏன்னா இருபத்தோரு நாள் இப்பெல்லாம் யார் பண்றா பூஜை, ஒரே நாள் தானே பண்றோம். அதனால நம்ம பண்ணும் பொழுது சூரிய உதயத்திற்கு முன்னாடி, செவ்வாய்க்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்னாடி பண்ணணும். இருபத்தி ஓரு வகை அந்த பக்ஷணங்கள் வந்து பண்ணணும். அதுல குறிப்பா வந்து பண்றது வந்து ஆஹ் அதிரசம். ஸோ அதிரசம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஆனால் அதிரசம் வந்து அதில் மஸ்ட்டு. கொழக்கட்டை பிடிப்பாங்க, அரிசி மாவுலேயே கொழக்கட்டை பிடிப்பாங்க, வடை சுடுவாங்க. ஸோ எல்லாமே இருபத்தோரு நம்பர்ஸ் எண்ணிக்கை. இருபத்தோரு வெத்தலை, இருபத்தோரு பாக்கு, இருபத்தோரு கனி வகைகள், இருபத்தோரு பழ வகைகள், அதான் இருபத்தி ஓரு பழ வகைகள், அப்புறம் இருபத்தி ஓரு அந்த அதிரசம் பலகாரங்கள், இதையெல்லாம் வைத்து இருபத்தி ஓரு வில்வ இலைகளால் சிவபெருமானை அர்ச்சனை செய்ய வேண்டும். ஸோ இது டோட்டலாக ஒரு சிவ பூஜை தான். இன்றைய நாளில் மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது இதெல்லாம் யார் பண்ணான்னா பார்வதி தேவி பண்ணா. அப்புறம் இருபத்தி ஓராவது நாள் சிவபெருமான் அவங்க பூஜையில ரொம்ப மகிழ்ந்து அவர் காட்சி கொடுக்கிறார். என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, உங்களுடைய இடபாகம் எனக்கு வேண்டும் அப்படின்னு பார்வதி தேவி கேட்க, அர்த்தநாரீஸ்வரராக இறைவன் வந்து பார்வதி தேவியை ஐக்கியம் பண்ணிக்கிறார், இடபாகத்தை கொடுக்கிறார். ஸோ உலகத்திற்கு அது காமிச்சது வந்து கார்த்திகை பௌர்ணமி திருவண்ணாமலையில அர்த்தநாரீஸ்வரராக தெரிகிறார். இந்த இடத்துல இந்த கேதார கௌரி விரதத்துல அவர் வந்து அவளுடைய வேண்டுகோளை அவர் வந்து அக்செப்ட் பண்ணி அவர் வந்து இடபாகத்தை கொடுக்கிறார். ஸோ நாம அன்றைய நாள்ல சூரிய உதயத்திற்கு முன்னாடி இந்த நம்ம அதிரசத்துக்கு வேண்டிய மாவு எல்லாத்தையும் ரெடி பண்ணி இருபத்தோரு அதிரசம், இருபத்தோரு வடை, இருபத்தோரு கொழக்கட்டை, இருபத்தி ஓரு வகையில பலகாரங்கள், இருபத்தி ஓரு கனி வகைகள் எல்லாமே டுவெண்ட்டி ஒன் நம்பர்ஸில் செஞ்சு ஒரு மூங்கில் தட்டில் வச்சு அது எல்லாத்தையும் வாழை இலையால் மூடி பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் நம்ம கொடுத்தோம்னா ஐயர் வந்து அதை நமக்கு சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணி அதெல்லாம் கொடுப்பாரு. நோன்பு கயிறும் நமக்கு கொடுக்கும் பொழுது நம்ம நோன்பு கயிறை அங்கேயே கட்டிக்கலாம். அண்ட் வீட்டுக்கு வந்து நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கு அந்த இனிப்பு வகைகள் எல்லாத்தையும் கொடுத்து இந்த கேதார கௌரி விரதத்தில் சாயங்காலம் வந்து தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் அந்த பெண்கள் உணவை அருந்த வேண்டும். ஸோ மத்தியானம் தூங்கக்கூடாது. விரதம் இருக்கும் பொழுது அவங்க வந்து அரிசி உணவு சாப்பிடக்கூடாது. சில பேர் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. பச்சை தண்ணி கூட குடிக்காம கடும் விரதம் இருந்து இந்த கேதார கௌரி நோன்பை விரதம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வழக்கம் இருக்கிறவங்க செய்யலாம், வழக்கம் இல்லாதவர்கள் செய்யக்கூடாது.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். பார்வதி தேவியார் எப்படி விரதம் இருந்தாங்க அப்படின்ற முறையும் மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
நாம எப்படி இருக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்கீங்க. இப்ப புதுசா விரதம் எ- எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஏதாவது அஹ், உபதேசம் மாதிரி வாங்கி தான் எடுக்கணுமா மேம்?
இல்லை, அவங்க வீட்டில் மாமியார் வீட்டில் வழக்கம் இருந்தால் மட்டும்தான் இதை செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது.
மந்திரம்
ஏன்னா அது ஏதோ புது அடுப்பு வாங்கி அதை காலங்காலமாக வந்து அந்த அடுப்பில் தான் வந்து செய்வாங்க.
செய்ய வேணாம்.
ஸோ இந்த கேதார கௌரி விரதத்திற்கு வந்து நியம நிஷ்டைகள் வந்து ரொம்ப கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். உங்கள் வீட்டில் பெரியவங்களை கேளுங்க, அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அதுபடி செய்யுங்க.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். அற்புதமான தகவல். கேதார கௌரி விரதம் எப்படி இருக்கணும், என்னென்ன முறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப சிறப்பா இருந்தது. நன்றி மேம்.
நன்றிம்மா.